இது வரைக்கும் நம்ம பசுமை பூமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பார்ந்த பசுமை பூமி வாடிக்கையாளர்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி கொண்டு வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான கான்செப்டு, அதுவும் நீங்கள் இதுவரைக்கும் நிச்சயமாக ஒரு பார்த்திராத ஒரு புதுமைகள் கலந்த ஒரு முக்கியமான நம்முடைய ஒரு வீடியோவை பற்றி பார்க்க போகிறோம் வியூவர்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் வியூவர்ஸ், தென்னை மரத்துக்கு நம்ம ஏன் ஒட்டு கட்டணும், எதுக்காக ஒட்டு கட்டணும்னு சொல்லிட்டு வீடியோவை நம்ம முந்தின வீடியோவில் பார்த்தோம் வியூவர்ஸ். இப்போ நம்ம எப்படி ஒட்டு கட்டுறது, அந்த ஒட்டு கட்டுறதுக்கு முன்னாடி தாய் மரத்தை நம்ம எப்படியெல்லாம் நம்ம தேர்வு செய்யணும், அதை மாதிரிப்பட்ட கோட்பாடுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒட்டு கட்டுற பணியை சீரோடும் சிறப்போடும் நம்முடைய பசுமை பூமியினுடைய ஒரு நிரந்தர ஊழியர் மிஸ்டர் வந்து நம்ம வந்து ரூபன் சொல்கிற அவருடைய தலைமையில் ஒரு பெரிய டீம் ஒர்க்காக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த டீம் ஒர்க்கில் இந்த இவர் வந்து தான் இவருடைய தலைமை. இங்கே ஏறக்குறைய நம்ம ஒட்டு கட்டுறதுல ஒரு 40-50 பேர் வேலை பார்க்குறாங்க. இன்னைக்கு ஒரு அரசாங்கம் செய்கிற வேலையை நம்ம பசுமை பூமி செய்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒட்டு கட்டுறவங்க அந்தந்த இடங்கள்ல ஒட்டு கட்டுறதுக்கு போயிட்டாரு. இப்போ இவர் வந்து நம்முடைய பசுமை பூமியில ஏறக்குறைய ரொம்ப வருடங்களாக ஒட்டு கட்டிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு மிஸ்டர் நான் வந்து சூசை அவரை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா ரூபனுடைய தலைமையில் அவருடைய சூசை தான் அதனுடைய மெயின் வந்து கட்டு, அவர் தான் சூசை. இப்போ இவர் உங்களை நான் பசுமை பூமிக்கு அவரை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி அது எப்படி நம்ம வந்து ஒட்டு கட்டுறது, தாய் மரத்தை எப்படின்னா நம்ம தேர்வு செய்யலாம், அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து என்னுடைய அருமை நண்பர் உயர் திரு மிஸ்டர் அன்பழகன் சார், அவர் ஒரு டீச்சரு. அது இல்லாமல் இந்த பிள்ளைகளுக்கு அவர் இப்போவே ஸ்கூல் பிள்ளைகளுக்கு, அதுதான் இதில் முக்கியமான, ஏன் சார் இது பண்ணுறாருன்னு சொன்னால் அவர் ஒரு இயற்கை ஆர்வலர். அவர் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு இப்போவே பிள்ளைகள்கிட்ட, ஏன்னா இன்றைக்கு விவசாயம் வந்து பிள்ளைகளுக்கு எந்த தாய்மார்களும் ஆசிரியர்களும் பிள்ளைகளுக்கு தெளிவான விவசாயத்தை சொல்லி கொடுக்கறது இல்லை. எல்லாமே இன்னைக்கு வந்து பணம் சம்பாதிக்கணும், அதை மாதிரி தான் ஒரு டெக்னிக்கல் லெவலில் போகிறாங்களே தவிர பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தையும் ஒரு செடி எப்படி வளர்க்கணும், முறையில் அதை எப்படி பராமரிக்கிறது, அதை வளர்க்கிறது, இதை மாதிரிப்பட்ட தொழில்நுட்பங்களை உயர் திரு மிஸ்டர் ஆசிரியர் சார் வந்து பிள்ளைகளுக்கு தெரிவுபடுத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்குப்படியாக நம்ம பசுமை பூமியினுடைய மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் உயர் திரு மிஸ்டர் வந்து செல்வம் செந்தில்னு சொல்கிற செல்வம் அவரை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். அவர் வந்து பசுமை பூமியில் வந்து நம்முடைய தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு வீடு வீடாக போயிட்டு அவர் பசுமை பூமிகளுக்கு நம்முடைய தொழில்நுட்பத்தை தெரியப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம உயர் திரு ரூபன் வந்து தான் இந்த ஒட்டு கட்டுறதை பற்றி அவர் சில கருத்துக்கள் சொல்லுவார். அதுக்கு முன்னாடி அவர் நம்ம உயர் திரு மிஸ்டர் அன்பழகன் ஆசிரியர்கள் ஒரு சில கருத்துக்கள் பசுமை பூமி வாடிக்கையாளர்களுக்கு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம டெல்டா தஞ்சாவூர் மாவட்டத்தில் விவசாயம் முக்கியமான ஒரு பணப்பயிர். அதில் தென்னை ஒரு பணப்பயிர், நீண்ட காலம் தரக்கூடிய நம்ம தலைமுறைக்கு பணம் தரக்கூடிய ஒரு பணப்பயிர். இந்த பணப்பயிரை காய்க்கக்கூடிய தேங்காய்கள் தரமாகவும் மிகவும் ஊட்டச்சத்தோடும் அடுத்த தலைமுறைக்கு தென்னையில் கன்றுகளை உருவாக்குவதற்கு தேவையான எல்லா வளர்ச்சியை அடையக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஒட்டுக்கட்டை நம்ம செய்கிறோம். இந்த ஒட்டுக்கட்டுங்கிறது சில பேருக்கு விஷயம் தெரியாது. ஒட்டுக்கட்டு மூலம் தரமான தென்னையை உற்பத்தி பண்ணி தரமான தென்னையிலிருந்து தரமான தென்னங்கன்றை உற்பத்தி பண்ணி ஒரு மரம் 40 வருஷம் 50 வருஷம் காய்க்கக்கூடியது நம்மளுடைய தலைமுறைக்கு ஒரு பணப்பயிர். நம்ம பேங்கில் பணம் போட வேண்டியதில் அதற்கு அடுத்தபடியாக தென்னை தரமான தென்னங்கன்றை உருவாக்கும் போது அந்த தலைமுறை வளர்ச்சி அடைகிறது. எனவே இந்த பணியை பசுபூமி சிறப்பாக செய்கின்றது. எனவே மாணவர்கள் அனைவரும் தென்னை பணப்பயிர், தென்னை எப்படி உருவாகுது, இதில் ஒட்டுக்கட்டுறது எப்படி, ஒட்டுக்கட்டையிலிருந்து தேவைக்கூடிய காய்க்கக்கூடிய மரங்கள் எவ்வாறு வளர்ச்சி அடைகிறது, தேங்காய் உற்பத்தியில் அதிக தரமான தென்னங்கன்றை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு புது முயற்சியில் பசுபூமி ஈடுபட்டுகிறது. அதற்காக மாணவர்கள் இதை தெரிந்து கொள்ளுங்கள். பசுபூமி வாழ்க வளமுடன். நன்றி.
ரொம்ப நன்றி சார். உயர் திரு அன்பழகன் சார் அவர்களுக்கு விவாஸ் நம்ம அனைவரும் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இவரை மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள ஏறக்குறைய தமிழ்நாட்டில் வந்து அரசு ஊழியர்கள் வந்து 2 லட்சம் பேர் ஏதோ இருக்காங்க நினைக்கிறேன். எத்தனை பேர் சார் அரசு ஊழியர்கள்?
3 லட்சம்
அதாவது ஆசிரியர் எத்தனை பேர் இருக்காங்க?
ஆசிரியர் 2 லட்சம்.
2.5 லட்சம் பேர். விவாஸு நல்லா புரிஞ்சிருங்க விவாஸு, தமிழ்நாட்டினுடைய மக்கள் ஏறக்குறைய 8 கோடி 9 கோடி மக்கள் சொல்கிறோம். அதில் அரசு ஊழியர்கள் மட்டும் 2.5 லட்சம் பேர் வேலை பார்க்குறதாக உயர் திரு ஐயா அவர்கள் புள்ளி உரம் கொடுக்காங்க. அப்போ இந்த 2.5 லட்சம் ஆசிரியர்களும் தனக்குன்னு வாழாதுங்க. தயவு செய்து ஆசிரியர் தொழில் என்பது ஒரு மிக மிக புனித தொழில். யாராவது ஆசிரியர்களாக இருந்தாலும் நான் சில கருத்துக்கள் சொன்னால் வருத்தப்படாதுங்க. ஏன்னா ஒரு புள்ளையை வளர்க்குறதும் சரி, ஒரு செடியை வளர்க்குறதும் சரி, அதில் ஆசிரியர் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வந்து அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய ஆலோசகராக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர்களாக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய கலெக்டராக இருக்கட்டும், எல்லாருக்கும் அடிப்படை நீங்க தான். ஒரு தாய், அதாவது மாதா பிதா தெய்வம், மாதா பிதா தெய்வம் ஆசிரியர். நான் நிச்சயமா சொல்லுவேன், மாதா பிதா தெய்வத்தை விடவும் ஆசிரியர்கள் முதன்மையானவர்கள். ஏன்னா ஒரு மாணவனை நல்வழிப்படுத்துவதும் ஒரு மாணவனை தவறான வழியிலிருந்து அவங்களை திருத்துவதற்கும் பெற்றோர்களுக்கோ தெய்வத்தர்களை விடவும் ஆசிரியர் தொழில் தான் நிச்சயமா புனிதமான தொழில். அதனால்தான் நம்ம ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த நாளை நம்ம ஆசிரியர் தினமாக நம்ம கொண்டாடுகிறோம். ஆக தயவு செய்து ஒவ்வொரு ஆசிரியர்களும் தனக்கென்று வாழாதுங்க. நீங்க உங்க தொழில் புனிதமானது. Pasumai Bhoomi எப்படி இன்னை விவசாயிகளுக்காக ஒரு பெரிய அத்தியாயத்தை படைத்து கொண்டிருக்கிறதோ, நான் ஒரு தனி நபர், அதை மாதிரி ஒவ்வொரு விவசாயிகளும் நீங்க பிள்ளைகளுக்கு அந்த மாணவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தையும், அதுவும் விவசாய கலந்த தொழில்நுட்பத்தையும், இயற்கை முறையில காய்கறிகளை விளைவிக்கிறது, நஞ்சில்லாம எப்படி விளைவிக்கிறது, பூச்செடிகள் எப்படி வைக்கிறது, மாடி தோட்டம் எப்படி அமைக்கிறது, வீட்டை சுத்தி எப்படி மரப்பயிர்களை வைக்கிறது. மரக்கன்றுகள் நீங்க கல்யாணம் காது குத்துக்கன்னா மரக்கன்றுகள் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமான செய்தி. அது முக்கியமல்ல, அதை பராமரிக்கிறது. அதை பிள்ளைகள்கிட்ட அதை கொடுத்து அந்த பிள்ளைகளுடைய பேரை வைங்க. பிறந்த நாள் வாழ்த்து இதெல்லாம் நிறைய பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. அதுக்கு இந்த ஆசிரியர்கள் வந்து புனிதமான தொழில் தான் செய்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதை ஃபாலோப் இல்லை வைக்கிறாங்க. ஆடு மாடு கடிக்குது, கோழி கடிக்குது, படுது, தண்ணி இல்லாம இருக்கு. ஆகையா நம்ம மரக்கன்று நடுறது முக்கியம் இல்லை, அதை பராமரிக்கிறதோட தொழில்நுட்பத்தையும் ஆசிரியர்கள் நீங்க தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று உயர் திரு மிஸ்டர் அன்பழகன் சார் வாயிலாக ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு விவாஸ், நம்முடைய இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்ன விவாஸ், போன வீடியோவில் நம்ம வந்து எப்படி ஏன் ஒட்டு கட்டணும்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம ஒட்டு எதுக்காக ஒட்டு கட்டுறோம், அந்த ஒட்டு கட்டுற மரத்தை எப்படி தேர்வு செய்யணும், அதை எப்படி ஒட்டு கட்டுறது, இதை பற்றி பார்க்க போறோம். இந்த தொழிலை வந்து உயர் திரு மிஸ்டர் ரூபன் தான் இதை வந்து இவருடைய நம்பரை நான் சொல்ல விரும்புகிறேன். யாராவதும் ஏன்னா என்ன வந்து நீங்க தொடர்பு கொள்றதுக்கு கூட நீங்க வந்து சிரமப்படணும். உங்க தோட்டத்துல ஒட்டு கட்டணும், உங்க தோட்டத்துல வந்து தரமான தாய் மரம் இருக்கு, அதுல இருந்து ஒட்டு கட்டி பிள்ளைகளை நம்ம உருவாக்கணும். அதை மாதிரி உள்ளவங்க இல்ல இதுல எப்படி ஒட்டு கட்டுறாங்க, இது எப்படி வந்து பார்க்க, நம்ம ஏறக்குறைய வந்து ஒரு 400-500 தென்னை மரத்துக்கு ஏறக்குறைய 40-50 பேர் இங்க ஒட்டு கட்டிட்டு இருக்காங்க. இது ரூபனுடைய தலைமையில தான் நடந்துகிட்டு இருக்கு. அவருடைய மொபைல் நம்பரை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். யாராவது சந்தேகம் இருந்தா அவர்கிட்ட அதை கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. அதே மாதிரி விவாஸ், நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, உங்க தோட்டத்திலையும் அதே மாதிரி 30 வயதுக்கு மேற்பட்ட தரமான நாட்டு மரங்கள் அற்புதம். ஏன்னா நம்ம பாரம்பரியத்தை தயவு செய்து அழிக்க கூடாது. நம்ம அந்த பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் பசுமை பூமி இவ்வளோ பெரிய போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கு. அப்போ உங்க தோட்டங்கள்லயோ உங்க வீடுகள்லயோ நல்ல தரமான மரங்கள் இருந்தா அதை எப்படி நம்ம ஒட்டுக்கட்டி அதிலிருந்து உற்பத்தி செய்து இந்த விவசாய வர்க்கத்தை பாதுகாத்து ஒரு சுத்தமான ஒவ்வொரு வீட்லையும் நம்ம இளநீர் சாப்பிடணும். அது ஏன்னா இளநீர் சாப்பிட்டேன்னு சொன்னா நீங்க டாக்டருக்கு போக வேண்டியதில்லை. ஒரு இளநீரை நீங்க சாப்பிடுங்க, பிள்ளைகளுக்கு டெய்லி இளநீர் கொடுங்க. அதே மாதிரி நீங்க தேங்காய் எண்ணெயில சமைங்க. தேங்காய் எண்ணெயினுடைய முக்கியத்துவத்தை பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்துவதற்காக என்னுடைய நடமாடும் பல்கலைக்கழகமாக பசுமை பூமியினுடைய ஒட்டுக்கட்டுற தொழிலை ரூபன் அவர் மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. ஒரு அரசாங்கம் தெளிவா செய்தோ இல்லையோ, ஆனா பசுமை பூமி தெளிவா செய்து அதை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அவருடைய பேரு, அவர் இங்க என்ன செய்யறாருன்னு சொல்றத வியூவர்ஸுக்கு தெரியப்படுத்துறேன். அது இல்லாம அவர் மொபைல் நம்பரையும் உங்களுக்கு தெரியப்படுத்துவார். இப்ப ரூபன், நீங்க வந்து பசுமை பூமியில ஏறக்குறைய ஒரு 15-20 வருடங்களாக ஒட்டு கட்டிட்டு இருக்கீங்க.
ஆமாம். ஆ
உங்க கீழே 40-50 பேர் ஒர்க் பண்றாங்க.
ஆமாம்,
இப்ப அதே மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, மக்களுக்கு அவங்க வீட்டுல நல்ல மரங்கள் இருந்தா அதை ஒட்டு கட்டுறதுக்குள்ள தொழில்நுட்பங்களை அவங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தணும்.
தெரியப்படுத்துவோம் சார்.
அதை பற்றி உங்களுக்கு தெரியும், அதை பற்றி நீங்க வியூவர்ஸுக்கு சொல்லுங்க.
ஆமாம், தெரியும். விவசாயிகள், என்னுடைய பேர் ரூபன்.
உங்க பேரு, நீங்க பசுமை பூமியில
பசுமை பூமியுடைய ஊழியர், ஒட்டுக்கட்டுற ஊழியர்.
ம். ஒட்டு கட்டுறதுல. ம் ம்
என்னுடைய பேர் ரூபன். நான் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம், 15-20 வருஷமாக அந்த தொழிலில் இருக்கிறேன்.
ம்
தரமான மரங்களை தேர்ந்தெடுத்து அதுகளை நாங்கள் தேர்வு செய்து, தாய் மரத்தை தேர்வு செய்து எம்ஓடி சிஓடி மகரந்தத்தை வந்து அதோட தாய் மரத்தில் குரும்பையோடு இணைக்கிறோம் நெட்டை குட்டைக்கு.
ம் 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 நெட்டை குட்டைக்கு. ம் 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 ம்
அது என்னென்னு கேட்டால் அந்த அறுவடை செய்து அதை பதியம் போட்டு அந்த கண் முளை போல் நாங்கள் விற்பனை செய்கிறோம்.
ம். சரி, அந்த கோட்பாடுகளை நம்ம இப்போ சொல்லுவோம். இப்போ உங்கள் மொபைல் நம்பரை இப்போ யாருக்காவது ஒட்டு கட்டணும்னு சொன்னால் உங்கள் டீம் போயிட்டு அவங்களுக்கு ஒட்டு கட்டி கொடுக்கணும்.
ஒட்டுக்க என்னுடைய மொபைல் நம்பரு 89 40 07 80 50 என்னுடைய மொபைல் நம்பரு.
ம். தம்பி நீங்கள் வாங்க. ம்
இந்த மொபைலுக்கு அழைப்பு வந்தால் நாங்கள் வந்து உடனே ஒட்டு கட்டி அதை நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோம்.
ம் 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 ம். இங்கே வாங்க. இப்போ விவஸ் அந்த ரூபனுடைய அடுத்த வந்து மெயின் வந்து அவருடைய மேஸ்திரி ஸ்தானத்தில் உயர்திரு மிஸ்டர் சூசை இருக்காரு. உண்மையில இங்கே பாருங்க, அவருக்கு மரம் ஏறி ஏறி அவருடைய உடம்பை பாருங்க. அதாவது நம்ம சிங்கத்தை தான் ரசிப்போம். உண்மையிலே மரம் ஏறினாலும் சரி, இளநீ சாப்பிட்டாலும் சரி, தேங்காயில சமைச்சு சாப்பிட்டாலும் இவருடைய உடல் வாகு வந்து இங்கே பாருங்க, சிங்கம் என்ன மாதிரி ஒரு 100 பேர் அடிப்பார் போல இருக்கு. பயமாக தான் இருக்கு. உடம்பு இங்கே பாருங்க, இரும்புனா தோத்து போயிரும் போல இருக்கும். ஆனாலும் சொல்றதை இவரை கொண்டு விடலாம். சரிங்க, நீங்கள் பசுமை பூமியில் 15-16 வருஷமாக ஒட்டு கட்டிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களுடைய பேர், அதை நீங்கள் எப்படி மரத்தில் இது பண்ணுறீங்கன்னு சொல்லி தீப சொல்லுங்க. உங்கள் பேர்
என் பேர் ஜெயராஜ் சூசை.
யார், என்ன பேர்? ஓ, ஜேரா.
ஜெயராஜ் சூசை.
Okay okay. ம்
பசுமை பூமியில் 15 வருஷமாக ஒர்க் பண்ணிவிட்டு இந்த தென்னை மரத்தை ஒட்டு கட்டிகிட்டு இருக்கேன் சார்.
ம்
அதாவது இந்த குறும்பைங்கிறப்ப இந்த மருந்து தூள் அதில் நாங்கள் போய் செலுத்தணும், மேலே ஏறி செலுத்தணும்.
ம். மேலே ஏறி. ம்.
அதை செலுத்தி 3 நாளைக்கு ஒரு மரத்தில் 3 நாளைக்கு ஏறி இறங்கணும், தொடர்ந்து ஏறி இறங்கணும்.
தொடர்ந்து. ம் ம் ம்
இறங்கும் பிற்பாடு ஒரு வாரம் சென்று அந்த பையை அவுக்கணும்.
ம் ம்
அந்த பையை அவுத்து 2 வாட்டி நாங்கள் ஏறி பார்க்கணும்.
ம் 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 ம்.
அந்த குறும்பை கொட்டுதா இல்லையா, நல்லா இருக்கா இல்லை எப்படி என்ன ஏதுன்னு நாங்கள் பார்க்கணும்.
ஆ ஆ.
அதுலேருந்து மேலே இப்போ இந்த மாதம்னா இந்த மாதம் அக்டோபர்னா நவம்பர் வருது.
இங்கே இல்லை, துணி துணி துணி. ஆ ஆ. இதை இப்போ நவம்பர் 1ன்னு வைங்க.
இப்போ நவம்பர் இப்போ ஒரு பாலைக்கு நவம்பர் 1ன்னு போட்டு கீழே இத்தனாவது வாரம் அப்படின்னு நாங்கள் எழுதி வச்சுருவோம் சார்.
ஒரு இன்னைக்கு ஒரு பாலை வெடிச்சிச்சு. நவம்பர் 1ல் ஒரு பாலை வெடிக்குது. ம். மட்டையில்.
மட்டையில்
மட்டையில் எழுதி வச்சுருவோம்.
ஆ.
அதை வந்து அதை பார்த்துட்டே இருக்கணும். அது எப்படி காய் பெருசாக ஆகுற வரையும் அந்த குறும்பை நல்லா.
ம் ம். இல்லை இல்லை, எத்தனாவது நாள் இப்போ பாலை வெடிக்குது? நல்லா புரிஞ்சுருங்க. பாலை வெடிச்சு.
இப்போ அன்னைக்கு பாலை வெடிச்சிச்சுன்னா ஒரு 15 நாள் சென்று அந்த மேலே பை கட்டணும்.
ஆ. இல்லை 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 இல்லை, முதல் பாலை வெடிக்குது. பாலை வெடிச்சு முதல் நாள் எப்போ ஏறுவீங்க?
முதல் நாள் பாலை வெடிச்சு முதல் நாள்
பாலை வெடித்து முதல் நாள்
பாலை வெடிச்சு.
ஏறினதில்லை, ஏற
ஏறக்கூடாது சார்.
ஆ ஆ.
வேண்டியதில்லை.
அதுலேருந்து 15 நாள் சென்று நாங்கள் ஏறணும்.
அப்போ ஆண் பூக்களை முதல் எத்தனாவது நாளாக தான் சொல்கிறேன்.
முதல்ல உருவி எடுத்துடணும் சார்.
15ஆம் நாள்.
ஓ, அதுவும் 15ஆம் நாளில் தான்.
15ஆவது நாள் உருவி எடுத்துடணும்.
15ஆம் நாள்
ஆ.
உருவி எடுத்துட்டு அந்த பையை கவர் பண்ணுறோம்.
ம் ம். எந்த பையை காமிங்க.
பைகன் இந்த
இந்த பையை கவர் பண்ணி அதில்
இது இந்த பை வந்து என்ன துணி பையால் செய்கிறதா? இதனுடைய சைஸு?
இதெல்லாம் வந்து வியூவர்ஸுக்கு நம்ம வியூவர்ஸ் வந்து இவர் வந்து இந்த பாருங்க, இந்த பை வந்து நம்ம இதுதான் இந்த காடா துணியில தான் இந்த பை வந்து ரெடி பண்ணணும். தயவு செய்து பிளாஸ்டிக் மெட்டீரியல் மற்ற மாதிரி இந்த நைலான் இதை மாதிரிப்பட்ட பொருட்களை பயன்படுத்தாதுங்க. ஏன்னா அதில் வந்து காற்றோட்டமும் போகணும், அதே நேரத்தில் இதனுடைய மகரந்த தூள் உள்ளே போகக்கூடாது, தேனீக்கள் உள்ளே போகக்கூடாது, உள்ளே வேர்வை அடிக்கக்கூடாது. வேர்வை ஏன்னா காற்று இல்லாத இடத்துல அது டெம்பரேச்சர் கூடி அதில் வந்து அந்த கெட்ட விதனா ஏற்பட்டு குறும்பை உதிர வாய்ப்பு இருக்கும். அதனால பசுமை பூமி என்ன செய்யுதுன்னு சொன்னால் இதே மாதிரி இந்த துணி தான் இது ஏறக்குறையா ஒரு 2 அடி இல்லை ஒரு 2.25 அடி எடுத்திருக்க,
2 அடி, 2.25, இது
2.25 அடி 1 அடி
இது ஒரு 1.25 வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து துணிப்பையை எடுத்து அதை மாதிரி இதை வந்து ஃபஸ்ட்டு முதல் வேலையை இதை தான் நம்ம செய்யலாம்.
1.25.
சரி, அடுத்தபடியாக நீங்கள் 15வது நாளில் பூக்களெல்லாம் உருவிறீங்க, பையை போட்டுட்டு வந்துடுறீங்க.
ஒரு பையை போட்டு வந்துடணும். ஆமாம்.
அதுக்கு பிறகு இதை
அதுக்கும் பிற்பாடு
பையை போட்டு
பையை போட்டு
அன்னையிலேருந்து கட்டியாச்சு.
இதை துணியால் கட்டிடுவீங்க.
கட்டிடு.
இதை துணியால் கட்டிடுவீங்க. ம் ம்
கட்டி மக்கிய நாள் மறுபடியும் ஏறி அந்த இது
தேன் துளிகள் வருதா
ம் ம்
தேன் துளி வருதா இல்லையான்னு பார்க்கணும். 3 நாளைக்கு ஏறி அந்த இது கீழே அந்த குறும்பையில்
அதில் வந்து
ம் ம்
வந்து விரிஞ்சிருக்கும். அந்த விரிகிறப்ப அந்த மகரந்த இது கொண்டு போய் அதில் செலுத்தணும்.
ம் பொடி, அது பசுமை பூமி கொடுக்குற மறந்த பொடியை.
பசுமை பூமி செலுத்தணும்.
ஆமாம் செலுத்தணும்.
ம் ம்
செலுத்தின பிற்பாடு ஒரு நாளைக்கு இப்போ ஒரு 10 குறும்பை இருந்துச்சுன்னா அந்த 10 குறும்பையில் 3 குறும்பை தான் வந்திருக்கும்.
ம் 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 ம்
பாதி குறும்பை அப்படியே இருக்கும். அதை மக்கிய நாள் மறுபடியும் ஏறணும். அதை மறுபடியும் மக்கிய நாள் ஏறி மறுபடியும் எத்தனை குறும்பை வந்திருக்கோ மறுபடியும் அதை வைக்கணும்.
ம் ம்
அதை தொடர்ந்து 3 நாளைக்கு அது ஏறணும்.
ம் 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 ம்
3வது நாள் எல்லாத்தையும் கிராஸ் பண்ணிடணும். கிராஸ் பண்ணிட்டு அதுலேருந்து ஒரு வாரம் சென்று மறுபடியும் ஏறி இந்த பையை அவுத்து வந்துடணும்.
ம் ம் பைய எடுத்து ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணணும்.
ஆமாம், ரெக்கார்டை ஏற்றிடணும்.
ம் அந்த ரெக்கார்டு நோட்டெல்லாம் எங்கே இருக்குது? ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணணும்.
ஆமாம்.
ம் சரி.
அதை இன்னும் ஒரு வாரம் சென்று மறுபடியும் அதில் ஏறி அந்த குறும்பை கீழே எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
ம் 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 ம்
பார்த்த பிற்பாடு கொஞ்சம் காய் பெருசாயிரும்.
ம்
அதுவும் பக்கத்தில் மறுபடியும் அது பாலை வெடிக்கும்.
ம்
மறுபடியும் அது செகண்ட் 2ன்னு நாங்கள் எழுதி வந்துடணும்.
ம் ம்
ஒரு 10 மாதம்.
மட்டையில் எழுதணும், ஒவ்வொரு மட்டையில்.
ஆமாம், ஒரு ஒரு
மட்டையில்
ம் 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 ம்
மட்டையும் எழுதணும். அப்போ தான் அந்த அறுப்பு அடைக்க அது தெரியும், இது எப்போ கட்டியிருக்கோம் எப்போ என்னன்னு தெரியும். ஆனால் ஒரு 10 மாதம் சென்று அந்த காயை பார்க்கணும். காயை பார்த்த மாதிரி வெட்டலாமா இல்லை வெட்டக்கூடாதா?
ம் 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 கையில் இறக்கி.
ஆனால் வெட்டி கீழே பொத்துரும் போடக்கூடாது, ஒரு கயிறை கட்டி தான் இறக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த தென்னங்கன்று ஊக்கமாக நல்லா அடர்த்தியாகவும் நல்லாயிருக்கும்.
ம் ம் அதுக்கப்புறம் பதியம் போட்டு அதிலிருந்து நம்ம உற்பத்தியை செய்கிறோம்.
உற்பத்தி
ஆமாம்.
இப்போ வியூவர்ஸு நம்ம வந்து தம்பி வந்து அவர் சில கருத்துக்களை, அதாவது டெக்னிக்கலாக ப்ராக்டிக்கலாக சில கருத்துக்களை சொன்னார். இப்போ நம்ம வந்து டெக்னிக்கலாக சில கருத்துக்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் அந்த மரத்தில் ஏறுறாரு. இப்போ வந்து இங்கே பாருங்க, அவர் மரம் வந்து மிகப்பெரிய அருவா ஒன்று வச்சிருக்காரு. இந்த அருவா எதுக்கு வச்சிருக்காருன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் வந்து மரம் ஏறுறதுக்கு காலில் ஒரு கயிறு போட்டிருப்பாரு. அதுக்கடுத்து இந்த மாதிரி கயிறு இல்லாதவங்க இதை மாதிரி துணி, இந்த பாருங்க ஜான் ஆர்னு சொல்லுவாங்க, இதை மாதிரி வந்து காலில் போடுங்க. இல்லாட்டு ஒட்டு கட்டுறதுக்கு ஒன்றும் பயப்பட வேணாம். நீங்கள் படித்த கேரளாவில் கேரளா பெண்கள் தான் ஒட்டு கட்டுறோம், நாங்கள் தான் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். மெஷின் இருக்கு, அதாவது மரம் ஏறுற மெஷின் பசுமை பூமியில கிடைக்குது.
அதை நீங்களே பயன்படுத்தி மேலே ஏறி அந்த தொழில்நுட்பத்தை பசுமை பூமி உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. நாங்கள் தான் செய்யணும்னு எங்ககிட்ட நீங்கள் யாரும் எதிர்பார்க்காதுங்க. பசுமை பூமி அந்த தொழிலை நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கிறது. ஆகையா நீங்களும் ஒட்டு கட்டலாம். அது உள்ள மகரந்த தூள் நம்ம பசுமை பூமியில கிடைக்கும். அது என்ன, எப்படி ஒட்டு கட்டணும், எப்படி என்ன சேர்க்கணும், எப்படின்னு சொல்றதை நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கேரளாவுல பெண்கள், படித்த இளைஞர்கள், வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள், பெண்கள் தயவு செய்து இந்த மாதிரி நீங்க ஒட்டு கட்டுற தொழிலை நீங்க ஏற்பாடு செய்தேன்னு சொன்னா நிச்சயமாக ஒரு மரத்துக்கு நீங்க வந்து ஒரு மினிமம் ஒரு மரத்துக்கு 50 ரூபா வச்சாலே 20 மரம் ஏறினா கூட 1000 ரூபா நமக்கு வருமானம் கிடைக்கும். அது இல்லாம நம்ம மரத்தை சுத்தம் பண்ணணும். அந்த மரம் ஏறுற மிஷினை வச்சு ஏறி மரத்தை சுத்தம் பண்ணலாம், களை எடுக்கலாம், ஒட்டு கட்டலாம், எலிகளுக்கு மருந்து வைக்கலாம். நம்ம வீட்டில் இப்போ தேங்காய் வெட்டுறதுக்கு ஆள் இல்லை, ஒரு இளநீர் புடுங்கலாம். அதுக்கெல்லாம் நம்ம ஆட்களை இங்கே தேட வேண்டியதில்லை. நம்ம ஒவ்வொரு பேரும் நம்ம மரத்தை நம்மளே தயார்படுத்தும் போது நமக்கு இதே மாதிரி உடல் ஆரோக்கியம், நோய் வராது. இப்போ உங்களுக்கு என்ன வயசு என்ன தம்பி?
39 வயசு.
அங்கே பாருங்க, 39 வயசு ஆகுதான். இங்கே பாருங்க, 23 வயசு பையனை மாதிரி இருக்காரு. இங்கே பாருங்க, நான் மரமே ஏறல, எனக்கு 52 ஆச்சு, நான் கிழவன் ஆயிட்டேன். ஆனால் என் தம்பி இங்கே பாருங்க, இன்னும் 39ஆ?
39 வயசு.
அங்க பாருங்க, 27, இன்னும் முடியே உங்களுக்கு நரைக்கலை. இந்த பாருங்க வியூவர்ஸ், நான் முதலே சொல்லுவேன்.
அது தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிரும். தேங்காய் எண்ணெய் தான் சமையல், தேங்காய் எண்ணெய் தான் தேய்க்கிறது எல்லாமே.
இந்த பாருங்க தம்பி, நம்ம அனைவரும் இதை பாருங்க. அதாவது இவருடைய முடியில ஒரு நரை இல்லை, முடி கரு கரு கருன்னு இருக்கு. வயசு 49, ஏறக்குறைய 39, 40 வயசு ஆக போகுது.
39 39.
எனக்கும் அவருக்கும் 10 வயசு தான் வித்தியாசம். 27 வயசு பையனை மாதிரி இளமையா ஆரோக்கியமா காட்டுல ஆண் சிங்கத்தை பார்க்க வேண்டியதில்லை. இதை நம்ம தான் இவரை வந்து தயார்படுத்தினது.
இங்கே சிங்கம் தான்.
நான் எதுக்கு சொன்னதுன்னா, நீங்க தேங்காய் எண்ணெயில தயவு செய்து பிள்ளைகளுக்கு தேங்காய் எண்ணெயில சமைங்க, தேங்காய் எண்ணெயில தலையில தேய்ங்க, உடல் முழுவதும் தேய்ங்க, குளிங்க. தயவு செய்து தேங்காய் எண்ணெயில கெட்ட கொழுப்பு எதுவுமே கிடையாது. நான் அதை போன வீடியோவில் தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ அவர் அந்த மரம் ஏறுறதுக்கு முன்னாடி சில கருத்துக்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். துணி பையை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம ரூபன் அவர்கள் சில விஷயங்களை நம்ம தாய் மரத்தை எப்படி செலக்ட் பண்ணோம், எப்படி ஒட்டு கட்டுறதை பற்றி பார்க்க போகிறோம். விவசு தம்பி வாங்க.
வாங்க.
விவசு, இப்போ நம்ம ஒட்டு கட்டுறதை பற்றி பார்க்க போகிறோம். முதல் தம்பி நீங்கள் அந்த மரத்தில் ஏறுங்க.
சரிங்க சார்.
மரத்தில் ஏறி இப்போ நீங்கள் பை போட போகிறீங்க.
பை போட்டு இது பண்ணணும்.
பை போட போகிறோம்.
பை போட்டு மகரந்த தூள். இப்போ விவசு நம்ம இப்போ எப்படி ஒட்டு கட்டுறது, அந்த மரத்தில் வந்து மரத்தை எப்படி தேர்வு செய்யணும், அதுக்கப்புறம் எந்தெந்த மகரந்த தூளை எப்படி சேர்க்கணும். அந்த மகரந்த தூள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இதுதான் அதோடைய மகரந்த தூள். இங்கே பாருங்க, இது வந்து ஆண் பூக்கள்லேருந்து எடுக்கிற மகரந்த தூள். இதை பற்றி நான் தெளிவாக பேசுகிறேன். இது வெயில் காயப்படக்கூடாது, நிழல்ல தான் நீங்கள் ஆண் பூக்களை காய வச்சு அதிலிருந்து ஒரு ஊசி வச்சு, ஊசி வச்சிருக்கீங்களா?
ஊசி ஊசியால்
மகரந்த தூளை ஒரு ஊசி வச்சு எடுத்து அதை நிழல்ல காய வச்சு அதுக்கு பிறகு, ஏன்னா இது வந்து ஏறக்குறைய 2 மாதம் வரைக்கும் இதை பயன்படுத்தலாம். இது வெயில்ல படக்கூடாது. அதை எப்படி நம்ம பாதுகாக்கிறத பற்றி இப்போ பார்க்க போறோம். அந்த டெசிகேட்டர் எடுக்கணும்.
டெசிகேட் எடுங்க. நில்வா ஆமாம் சார்
இப்போ நம்ம இந்த பாருங்க விவாஸ், இது யாருமே இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே இவ்வளவு நேர்த்தியா யாரும் ஒட்டு கட்டுறாதான்னு சொன்னா எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு. அரசாங்கத்தை விடவும் நிச்சயமா சொல்றேன், தெளிவாக ஒட்டு கட்டுற வேலையை நான் பசுமை பூமி செய்துகிட்டு இருக்கேன். இப்ப விவர்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் டெசிகேட்டர். இது எதுக்கு இந்த டெசிகேட்டர்னு சொன்னா, நம்ம இப்போ ஒரு மகரந்தத்தை ஒரு ஆண் பூக்களை எடுத்து நம்ம அதை நிழல்ல காய வச்சு ஒரு மரத்திலிருந்து கிடைக்கிற ஆண் பூக்களை வச்சு லட்சக்கணக்கான மகரந்த தூள் இருக்கும். ஒரு பூவிலிருந்து கிடைக்கிற ஏறக்குறைய ஒரு 100, 200, 300, 1000 மரங்களை கிராஸ் பண்ற மகரந்த தூள் இதுல இருக்கு.
இருக்கு.
இப்ப இதுல நீங்க பாதுகாக்கிறத வச்சுட்டு பாதுகாத்துட்டீங்கன்னு சொன்னா இந்த மகரந்த தூள் கெட்டு போகாது, உள்ள வந்து பூஞ்சனம் வராது. ரெண்டாவது, நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் தேவைப்படும் போது நம்ம டெய்லி வந்து ஆண் பூக்களை எப்படி சுருக்கமா சொன்னா எப்படி வந்து காலை பசுவினுடைய பிந்துவை எடுத்து பிரீசரில் ஸ்டோர் பண்றோமோ அந்த டாக்டர் போய் அதை எடுத்து எப்படி கால்நடைக்கு ஊசி போடுறானமோ அதே மெத்தட் தான் இதுவும்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இதுல எடுக்கிற தாய் மரம், இந்த மகரந்த தூள் எடுக்கிற மரம் வீரியமா இருக்கணும். அதை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மகரந்தத்தை எப்படி பாதுகாக்கிறத பற்றி பார்க்க போறோம். இதுதான் டெசிகேட்டர் நான் முதலே சொன்னேன். இந்த டெசிகேட்டரை நம்ம இப்படி இழுக்கக்கூடாது, ஏன்னா உள்ள வெற்றிடம் இருக்கிறதுனால இதாகும். இப்படி கிராஸ்ல எடுக்கணும். இப்போ நம்ம எடுத்துட்டோம் இப்படிதான் எடுக்கணும். எடுத்து இங்க பாருங்க வீவர்ஸ், இதுதான் கால்சியம் குளோரைடுன்னு சொல்ற ஒரு பவுடரு. இது என்ன பவுடர்னு சொன்னா, இது வந்து சுண்ணாம்பு. இது வந்து நம்ம தண்ணி வெயில் படக்கூடாது, காத்து படக்கூடாது, கை படக்கூடாது, கை பொத்து போயிடும். இது வந்து பூஞ்சன கொல்லி, அதாவது அந்த மகரந்த தூளை நம்ம பாதுகாக்கிறதுக்காக நம்ம இது வச்சிருக்கிறது. இதை முதல் என்ன செய்யணும்னு சொன்னா, நான் முதலே சொன்ன பாருங்க, டெசிகேட்டருக்குள்ள கோல் இருக்கு பாருங்க, நல்லா பாருங்க, இதான் டெசிகேட்டரு. இந்த டெசிகேட்டருக்குள்ள கோல் இருக்கு பாருங்க. இந்த கோலுக்கு உள்ள இதுதான் நான் முதல்ல சொன்னேன் கால்சியம் குளோரைடு. இது மகரந்த தூள். மகரந்த தூளை வந்து பிளாஸ்டிக் பையில வைக்கக்கூடாது. பேப்பரோ இல்லை இதை மாதிரி காடா துணியோ இல்லாட்டி நம்ம பாதுகாப்பாக வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மகரந்த தூள் வந்து கெட்டு போடும். ஏன்னா இதுதான் அந்த சந்ததியை உருவாக்குற தன்மை இந்த மகரந்த தூளை தான் இருக்கும். உங்களுக்கு தெரியும் எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு 46 குரோமோசோம் இருக்கோ அதே மாதிரி தென்னை மரத்தில் 32 குரோமோசோம் இருக்கும். இது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஒவ்வொரு பயிர்களுக்கும் ஒரு குரோமோசோம் இருக்கும். மனிதனுக்கு 46 குரோமோசோம், ஆண் 23 பெண் 23 சேர்ந்தா கரு உருவாகும். அதே மாதிரி இது வந்து 16 16 கரு உருவாகும். அதுக்கு முன்னாடி இந்த மகரந்தத்தை பற்றி பார்த்தோம். இப்போ இதுதான் இந்த கால்சியம் குளோரைடுன்னு சொல்கிற பவுடரு. இதில் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு பீஸை எடுத்து இந்த கோலுக்குள்ளே போட்டுருணும் வியூவர்ஸ். நல்லா புரிஞ்சுருங்க. இந்த ஓட்டைக்குள்ளே இதில் வந்து ஒரு பீஸை எடுத்து நீங்கள் உள்ளே போடுறீங்க.
அந்த ஓட்டக்குள்ள
போட்டதும் இதை மூடிருங்க. ஏன்னா இது வந்து கையாக எடுக்காதுங்க. அதே மாதிரி வெயிலோ ஈரத்தையோ பாதுகாக்கணும். ஏன்னா இது வந்து ரொம்ப நைஸாக இருக்கும். இது வந்து எதுக்கு இதை சேர்க்குறேன்னு சொன்னால் அந்த மகரந்த தூளை பூஞ்சலத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்காக. நேரடியாக இந்த பவுடரையும் மகரந்த தூளை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. அப்படி உங்களுக்கு மகரந்த தூளை மிஸ் பண்ணேன்னு சொன்னால் அந்த மெக்னீசியம் சிலிக்கேட்டுன்னு ஒரு பவுடர் இருக்கும், அதை நீங்கள் கலந்து மகரந்தத்தை வந்து மிஸ் பண்ணி நீங்கள் ஊதலாம் மேலே. பட் இந்த கால்சியம் குளோரைடை ஒரு துண்டெடுத்து உள்ளே வச்சுட்டு இப்போ நீங்கள் ஒரு மரத்திலிருந்து மகரந்த தூளை எடுத்துகிட்டு வரோம். அந்த மகரந்த தூளை ப்ராசஸ் பண்ணுறது, அதை ப்ராசஸ் பண்ணுறதெல்லாம் வீடியோவில் வரோம். அதை எடுத்து இப்போ மகரந்த தூள் நம்மகிட்ட எங்கே இருக்குது? இப்போ இந்த மகரந்த தூள் வந்து ஒன்று தான் இருக்கா?
ஒன்று இருக்குது, அந்த பாக்கெட்டில் இருக்கு.
இன்னொன்று பாக்கெட்டில்
உள்ளே வச்சிருக்காரு, அங்கே ஆஃபீஸில் இருக்கா?
இருக்குது, ஆஃபீஸில் இருக்குது.
இந்த மகரந்த தூளைன்னா நீங்கள் இப்படி தான் வைக்கணும், இதுக்குள்ளே போடக்கூடாது. மகரந்த தூளை நீங்கள் இப்படி இதுக்கு மேலே இப்படி அடுக்கி வைங்க. அப்போ அதிலிருந்து உள்ளே வந்து ஒரு புகை மாதிரி ஒன்று வரும், பியூமிகேண்டுன்னு சொல்கிறது. அது வந்து என்ன ஆகும்னு சொன்னால் உங்களுக்கு பூஞ்சனம் வியாதியிலிருந்து இந்த மகரந்த தூளை பாதுகாக்கிறதுக்காக தான் நம்ம அதை வைக்கிறோம். அதை வச்சுட்டு அடுத்தபடியாக இதை வந்து நம்ம தனியாக ஒரு இடத்துல வச்சிடணும். வச்சுட்டு இதை மாதிரி நம்ம இதை மூடி வச்சிட்டேன்னு சொன்னால் இந்த மகரந்த தூளை ஏறக்குறைய நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் இதை பயன்படுத்தலாம். அப்போ இதில் அப்போ தான் இதில் உயிரணுக்கள் இருக்கும். எப்படி நம்ம விந்துல உயிரணுக்கள் இருக்கோ அதே மாதிரி இதில் உயிரணுக்களை நம்ம சாகாமல் பாதுகாத்துட்டோன்னு சொன்னால் நமக்கு மருந்து சேர்க்கைக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். இப்போது நம்ம டெசிகேட்டரை பற்றி பார்த்துட்டோம். இப்போ இவர் வந்து சூசைப்பை வந்து அந்த மரத்தில் நம்ம ஏற போகிறாரு. ஏறி அதை எப்படி ஒட்டு கட்டுறாரு, அதை எப்படி அந்த கிராஸ் பண்ணுறாரு, இதை பற்றி நம்ம பார்க்குறத பார்க்க போகிறோம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.